இஸ்ரேலிய ராணுவம் இது தொடர்பாக கருத்து சொல்ல மறுத்துவிட்டதாக ஏஎஃப்பி செய்தி நிறுவனம் உள்ளிட்ட ராய்டர் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் இன்றைக்கு செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை யார் நடத்தினா அவங்க கருத்தை சொல்லுங்க என்று கேட்கும்போது இல்லை நாங்க கருத்து சொல்ல மாட்டோம் என்று சொல்லி அவங்க மறுத்திருக்கிறதாக சொல்லப்பட்டது மட்டுமல்ல, இந்த செய்தியை நீங்க பாருங்க, இது வந்து த ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இது. இந்த செய்தியை இன்றைக்கு அல் ஜசீரா மட்டுமல்ல, ஜெருசலம் போஸ்ட் மட்டுமல்ல, நியூயார்க் டைம்ஸ் வரை அத்தனை பேருமே இந்த செய்தியை போட்டிருக்காங்க. என்ன செய்தின்னு கேட்டா, Israeli government press office publishes photo of Ismail Haniyeh removes shortly after. அதாவது இஸ்மாயில் ஹனியா அவருடைய போட்டோவை போட்டு ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் பிரஸ் ஆபீஸே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அவர்களுடைய இங்கிலீஷ் பக்கத்தில், ஃபேஸ்புக்கினுடைய இங்கிலீஷ் பக்கத்தில் இன்றைக்கு வெனிஸ்டே மார்னிங் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா வெளியிட்டு இருந்தாங்க. வெளியிட்டு இருந்தது மட்டுமல்லாமல் அதில் என்ன எழுதினாங்க எழுதி இருந்தாங்கன்னு சொன்னா எலிமினேட்டட் என்று சொல்லி இஸ்மாயில் ஹனியாவினுடைய போட்டோவை போட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா இஸ்மாயில் ஹனியா எலிமினேட் பண்ணப்பட்டார், அழிக்கப்பட்டார்ங்கிற கருத்துப்பட இன்றைக்கு ஒரு செய்தி அவங்க வெளியிட்டு வெளியிட்ட ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாகவே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அந்த செய்தியை அவர்கள் ரிமூவ் பண்ணி இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அடிச்சது அவங்க, அதை உத்தியோகபூர்வமா ஒத்துக்கொள்ளாம இருக்கிறாங்க. நாங்க தான் அடிச்சோம், தைரியமானவனா என்ன செய்யணும், நாங்க தான் அடிச்சோம், இஸ்மாயில் ஹனியா அவங்க கொண்டு வேற யாரும் கொல்றதுக்கு அங்க உத்தரம் கிடையாது, நாங்க தான் கொன்னோம்னு அவங்க ஒத்துக்கொள்ளணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா கொன்னுட்டோம்ங்கிற செய்தியை சொல்றாங்க. ஒரு அவர்கள் அரசு என்ன தெளிவாக ஜெருசலம் போஸ்ட்ங்கிறது வந்து ஒன்றும் அல் ஜசீரா கிடையாது, இது இஸ்ரேலுக்குரியது. அதுலேயே என்ன போடுறான்னு கேட்டா, the Israeli government press office published a post in English on Facebook account on Wednesday morning. Wednesday morning அவர்களுடைய அரசாங்க பிரஸ்ஸே என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவர்களுடைய ஃபேஸ்புக்ல இங்கிலீஷ்ல போட்டோ செய்தி என்னன்னு கேட்டா, ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பியூரோ சீஃப் இஸ்மாயில் ஹனியாவினுடைய போட்டோவை போட்டு the post had the word eliminated written across his face in large black lettering. கருப்பு எழுத்துல அவருடைய இஸ்மாயில் ஹனியாவினுடைய முகத்துக்கு மேலாக, போட்டோல முகத்துக்கு மேலாக எலிமினேட்டட் என்று சொல்லி அரசாங்க பத்திரிகையை செய்தியை வெளியிட்டு ஒரு சில நிமிடங்களுக்குள்ள அதை தூக்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம தான் செஞ்சோம்னு போட்டியடா, அப்படி போடாதியே, நம்ம தான் கொண்டோம்னு சொல்லிடாத, அது பெரிய பின்னடைவா போகும், நமக்கு நம்மளை பெரிய சிக்கலா மாறிடும் என்று சொல்லி அதை தூக்கி இருக்கிறாங்கிற செய்தி இன்றைக்கு வெளி. இதுல இருந்து புரிஞ்சுக்கிறங்க இஸ்ரேலுடைய கெத்து என்ன. இது மாதிரி பின்னாடி வந்து முதுகுல குத்துறவன்லாம் ஒரு ஆளா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பிறகு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்னால் வந்துதான் கொலை செய்கிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குற்றுயிரும் கொலை உயிருமாக தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே சில நபித்தோழர்கள் வந்து என்ன நடந்தது என்று கேட்கும் போது உடனடியாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அக்கலனியல் கல்ப் என்றார்கள், என்னை ஒரு நாய் கடித்து விட்டது என்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை போன்ற ஒரு வீரனோடு நெஞ்சுக்கு நெஞ்சாக நின்று முன்னோடு முன்னால் நின்று மோதி இருக்க வேண்டும். ஆனா பின்னாடி வந்து ஒருத்தன் குத்துரானா இருந்தா அவன் வீரனா, அதனால தான் ஒரு நாய் கடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. அது மாதிரி இவங்களோட வேலையை என்னன்னு கேட்டால் அந்த பின்னாடி வந்து சூழ்ச்சி பண்றது தான். அந்த அடிப்படையில் நடந்திருக்கிறதே தவிர அந்த செஞ்சதை கூட ஒத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு கோழைகள் இவர்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி என்ன என்ன இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, சில பேர் அந்த பார்த்தீர்களா நாற்பது ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்தவர். ஏன்னா நாற்பது ஆண்டா இந்த ஆளை ஏன்டா தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, கத்தார்ல தான்டா இருக்காரு. இந்த அக்டோபர் செவனுக்கு பிறகு பத்து பத்து தடவைக்கு மேல ஈரானுக்கு வந்து போயிட்டாரு, பல தடவைகள் ஈஜிப்டுக்கு வந்து போயிட்டாரு. பார்டர் அது ரஃபா பார்டர், ஈஜிப்டுக்கு வந்து போயிட்டாரு, ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்துடுறாரு, எத்தனையோ நாடுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. என்னன்னா நாற்பது ஆண்டுகளாக தேடப்பட்டவர், பல அமெரிக்கர்களை கொன்றவர், இப்படியெல்லாம் பில்டப் பண்ணி அவங்கள போய் இஸ்ரேல் போட்டு தள்ளிட்டு யஹியா சின்வார போட்டு தள்ளின மாதிரி கதை பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். அவர் ஒரு மிலிட்ரி விங்குடைய தலைவராக இருக்கிறாரு, அது ஓகே. இவர் மிலிட்ரி விங்குடைய தலைவரா? இவர் அரசியல் தலைவர். இவர் யாரும் சந்திக்கலாம், சாதாரணமான ஒரு விஷயம் இது. அவர் இப்ராஹிம் ரைசினுடைய ஜனாசாக்கு வந்தார், இப்ப பதவியேற்பு விழாவுக்கு வந்திருக்கிறாரு, பல நாட்டு தலைவர்களும் வந்திருந்தாங்க. இதையும் புரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி இந்த இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை வெளியாகி இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக அவர் படுகொலை செய்யப்படுறதுக்கு முன்பதாக, இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துக்கு முன்பதாக ஜூன் மாதம் வடக்கு காசாவினுடைய ஷாத்தி அகதிகள் முகாமில் நமக்கெல்லாம் தெரியும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே போன்று அவருடைய பிள்ளைகள் மூன்று பிள்ளைகளும் மூன்று பேர பிள்ளைகளும் மே ஏப்ரல் மாதத்தில் கொல்லப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவர் என்ன சொன்னார்னு கேட்டால், என்னுடைய குடும்பத்தில் அறுபதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க என்ற ஒரு செய்தியை சொன்னார். அந்த அறுபதுக்கு மேற்பட்டவங்களோடு அவருடைய பிள்ளைகள் மூன்று பேர், பேர பிள்ளைகள் மூன்று பேரை சேர்த்து அறுபத்தி ஆறு பேர் ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு ஜூன் மாதத்தில் பத்து பேர் கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு பேர், சுமார் எண்பது பேர் அளவுக்கு அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன பெருபூமியின் மீட்சிக்காக, பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக, பாலஸ்தீன மக்களுடைய அமைதிக்காக தன்னுயிரை நீத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட எண்பது பேரை உயிரிழந்திருக்கிறார்கள் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியாவினுடைய மகன் மிக அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அப்துல் சலாம் ஹனியா இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு பேசியிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சுதந்திரத்திற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். என்னுடைய தந்தையினுடைய கொலை இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன மக்களுடைய எதிர்ப்பை முடிவுக்கு கொண்டு வராது என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். எங்க வாப்பாவை நீங்க கொண்டதுனால நாங்க உங்களை எதிர்க்க மாட்டோம், அப்படியே கையை கட்டி பணிஞ்சு அடிமையா போயிருவோம், இனிமே காசாவுல யுத்தம் கிடையாது, உங்களுக்கு நாங்க பயந்துருவோம் நினைக்காத, எங்க வாப்பாவை கொன்றாலும் நாங்கள் உங்களுக்கு எதிராக போராடுவோம். என்னுடைய தந்தை தன்னுடைய தேசபக்தியின் பயணத்தில் மிக நீண்ட கால பயணமாக அதை மேற்கொண்டிருந்தார். நான்கு தடவை கொலை முயற்சியிலிருந்து அவர் தப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் அவர் தான் தியாகியாக ஷஹீதாக வேண்டும் என்றே ஆசைப்பட்டார். அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை என்னுடைய தகப்பனாருக்கு கொடுத்தான் என்று சொல்லி இன்றைக்கு அப்துல் சலாம் ஹனியா சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் தேசிய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக என்னுடைய தகப்பனார் ஆர்வமாக பயணித்த ஒருவர், அனைத்து பாலஸ்தீன பிரிவுகளையும் ஒன்றிணைப்பதற்காக பாடுபட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த படுகொலை என்பது எங்களுடைய எதிர்ப்பை தடுக்காது. இஸ்ரேலை நாங்கள் எதிர்ப்பதை விட்டுவிட மாட்டோம். கண்டிப்பாக சுதந்திரத்தை பெறுகிற வரைக்கும் நாங்கள் போராடியே தீர்வோம். தன்னுடைய குடும்பத்தில் எண்பது பேர் மௌத்து, தன்னுடைய தகப்பனார் ஹமாஸினுடைய லீடர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மகன் ஏற்கனவே இவருடைய சகோதரர்கள் மூணு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அவருடைய குடும்பமே அழிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மகன் வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம் தான் எங்களுடைய நோக்கம், நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்கிறார். அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவங்களே விழல, நம்ம ஏன் விழ வேண்டி இருக்குது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவுதான், அடுத்து வரும், அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுடைய நாட்டை வென்றெடுப்பதற்கு அவர்களுக்கு தெரியும், அந்த தைரியம் அவர்களுக்கு இருக்கிறது. எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் அது என்பதை மனதிலே நாம் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.